ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னா, கடலூர் வந்து ஹைகிரி வருவர்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த கோயிலுக்கு போனால் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா படிப்பு வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் சரி போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஃபேமிலியோட, மாமா ஃபேமிலி எங்கள் ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். வாங்க இப்போ அதோடைய விலாக் தான் பார்க்க போகிறோம். போகிற வழி ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து போகிறோம் இந்த பக்கம். ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பாண்டிச்சேரி ரூட்டு. பாண்டிச்சேரியிலேருந்து சம்திங் ஏதோ ஒரு 40 கிலோமீட்ரு 45 கிலோமீட்ரு என்னமோ காட்டுச்சு. இது வந்து நல்லா ஒரு ஆறு தான், ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வீடியோஸ் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. அதனால் சின்ன சின்ன வீடியோஸ் தான் எடுத்தோம். நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளைங்களாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க, ஞாபக சக்தி ரொம்ப இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அந்த மாதிரி எங்கள் பசங்க ஜாதகத்துலேயும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாமா பசங்க, மாமா ஒய்ஃபு அவங்க ஃபேமிலியோடு அவங்க, நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம் பார்க்கலான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரோடு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் ஒரு 10-11 மணி வாக்கில் தான் நாங்கள் கிளம்புனோம் வீட்டிலேருந்தே. அப்போ எங்களுக்கு நைட்டு வர்றதுக்கு ஒரு 12 மணி போல் ஆயிடுச்சு. சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகிறதுக்கு எல்லோரும் கூடயும் ஜாலியாக போனது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி எல்லோரும் கும்பலாக சேர்ந்து போனது. இந்த ரோடெலாம் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி எப்போயோ ஒரு ட்ரிப் போனோம் பாண்டிச்சேரி போகும்போது. அப்போ ரோடெல்லாம் ரொம்ப நல்லாவே இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப நல்லா இருந்தது ரோடு பார்க்குறதுக்கு. இது ஃபுல்லாமே பாண்டிச்சேரி ரூட்டு தான். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி கிட்ட வந்துட்டோம். நாங்கள் அவுட்ருலேயே நின்றுட்டோம். அப்புறம் அவுட்டர்லேயே நின்றுட்டு பிறகு எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பசி எடுத்துச்சு. அதுக்கப்புறம் பசி எடுத்ததுனால சரி பீச் ரொம்ப பசி எடுத்ததுனால அப்படியே பீச்லேயே இறங்கி சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு பீச்லேயே வெஜிடபிள் ரைஸ் தான் நாங்கள் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம், செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் சரின்ட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். தங்கச்சி, அம்மா, மாமா ஒய்ஃபு, அப்புறம் வந்து மாமா பசங்க எல்லோரும் சேர்ந்து பீச்சில் கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக விளாட்னோம். ஏன்னா 5 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்து நமக்கு போக 1 ஹவர் போல் தான் ஆகும்.
அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. அப்படியே ஸ்லோவாக கிளம்புனோம். இந்த இடத்துல நல்லா இருந்தது, போட் ஹவுஸ்லாம் இருந்தது, பார்க்க நல்லா இருந்துச்சு. அது ஒரு சின்ன கிளிப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் ஆர்ச் என்ட்ரன்ஸு. நம்ம கடலூர் கிட்ட வந்த ஆர்ச் என்ட்ரன்ஸ் இதுதான். இது வந்து கோயில் ஆப்போசிட்டில் இருக்குது, ஒரு ஆறு மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து ஹயகிரி வரவர் பெருமாள் கோயில். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப பழமையான கோயில். இது உள்ள ஃபோன் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ஃபோன் வந்து எடுக்கல. இது வந்து ஒரு சின்ன கிளிப்பு. நம்ம நினச்சதெல்லாம் இங்கே எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த சாமி பெருமாள் கீழே பார்த்துட்டு நம்ம மேலே தான் ஹயகிரி வருவன்ட்டு இருக்கார், அவரை பார்க்க போனோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் படி கொஞ்சம் செங்குத்தாக இருந்துச்சு, கஷ்டப்பட்டு ஏறினாங்க. அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் கால் சரியில்லை, கஷ்டப்பட்டு ஏறி சாமியும் பார்த்துட்டோம். இவங்க வந்து ஒரு 3 காலில் கிடுகிடுன்னு ஏறினாங்க. கால் இவங்களுக்கு ஏதோ டேமேஜ் ஆகிருக்கு போலக்கு. நாங்கள் பிஸ்கெட் வெடித்தோம், சாப்பிடவே இல்லை. சரி, எங்களுக்கு முன்னாடி அவர் ரொம்ப வேகமாக சாமி பார்க்க போயிட்டார். நாங்கள் பொறுமையாக சாமி பார்க்க போயிட்டு சாமியை ரொம்ப நல்லா பார்த்து தரிசனம் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிள்ளைங்களாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க. இதோட முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. பாய்.